ஒரு ஊராட்சி வகைமாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த ஊராட்சியினுடைய வளர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அனைத்து விதத்திலும் தன்னிறைவு வளர்ச்சி அடைந்திருந்தால் மட்டுமே அதனை வகை மாற்றம் செய்யப்பட வேண்டும். மாறாக
அரசியலுக்காக தற்பொழுது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசுக்காக, அமைச்சர்களுக்காக எங்களுக்கு தொண்ணூற்றி ஐந்து ஊராட்சிகளை உள்ளடக்கிய கன்னியாகுமரி மாவட்டம் ஐம்பத்தி ரெண்டு ஊராட்சிகளை வகைமாற்றம் செய்ய முற்பட்டார்கள். அப்பொழுது நம்முடைய மாநில முதலமைச்சர் அவர்களுக்கு எழுத்துப்பூர்வமான பல கோரிக்கைகளை முன்வைத்தோம்.
ஆனால் நேரடியாக அவரை சந்திப்பதற்காக பல முறை நேரமும் நாளும் கேட்டிருந்தோம். செவிசாய்க்காத அரசு இந்த பகுதிக்கு தேவைதானா என்பதை கேட்பதற்கு நான் ஆசைப்படுகிறேன். நம்முடைய ஊராட்சிகளுடைய சட்டத்திட்டங்கள் அனைத்தையும் ஐயா பெரியவர் முனைவர் பழனித்துரை ஐயா அவர்கள் தெள்ளத் தெளிவாக குறிப்பிட்டிருந்தார்கள். நம்முடைய கிராம சபை நாட்டிற்கு, நம்முடைய பகுதிக்கு எவ்வளவு முக்கியம் என்பதனை கூட அவர்கள் தெளிவுபடுத்தி இருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு முதல் இரண்டாயிரத்தி ஒன்று வரை தேர்தலை உடனுக்குடன் நடத்தி கொண்டிருந்த தமிழக அரசு அவர்களுடைய பதவி சுகத்திற்காக அவர்களுடைய சண்டை சச்சரவுகளினால் ஊராட்சி மன்ற தேர்தல்களை ஒத்திவைக்கின்ற சூழல் தமிழகத்தில் மட்டும்தான் நிலவுகிறது என்று தான் கருதுகிறேன். என் எங்க என்னை பொறுத்த மட்டில் இதன் அருகாமையில் இருக்கக்கூடிய, குமரியின் அருகாமையில் இருக்கக்கூடிய கேரள மாநிலத்தில் கொடுத்திருக்கக்கூடிய அதிகாரங்கள் பரவலாக்கப்படுகின்றது. ஒரு ஊராட்சி மன்ற தலைவருக்கு வழங்கப்பட வேண்டிய அதிகாரங்கள் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறையானாலும் சரி, காவல்துறையானாலும் சரி, அல்லது பொதுப்பணித்துறையானாலும் சரி, அத்தனை துறை சார்ந்தவர்களும் ஊராட்சி மன்ற தலைவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருப்பார்கள்.
அவர்கள் தன்னுடைய ஊராட்சியினுடைய ஊராட்சி மன்ற கூட்டத்தினை கூட்டி அதில் எடுக்கப்படுகின்ற தீர்மானங்கள் அடிப்படையில் அவர்களே முன் வந்து நடத்துவதுதான் கேரளாவினுடைய பண்பு. ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டில் மட்டும் அது விதிவிலக்கு. அரசு அதிகாரிகளாக திகழ்கின்ற ஆணையாளர்களானாலும் சரி, அல்லது உதவி இயக்குநரானாலும் சரி, அல்லது அங்கு இருக்கக்கூடிய திட்ட அலுவலராக இருந்தாலும் சரி, அரசு அதிகாரங்கள் ஜீவோக்களை படிப்பது இல்லை, ஜீவோக்களை பார்ப்பது இல்லை. அரசு போடுகின்ற சட்டங்கள் என்னவென்று அவர்களிடம் கேட்டால் தெரியாது என்ற ஒரு பதில் தான் வரும். ஆனால் அந்த சட்டத்தினை கண்டுபிடித்து நாம் அவர்கள் முன்னால் வைத்தால், ஓ இப்படி ஒரு சட்டம் உண்டா என்னுள்ள ஒரு கேள்வியை மட்டும்தான் கேட்பாங்க. ஆனா அதற்கு நமக்கு விடை கிடைக்காது. ஆனால் அதற்கு மாறாக அந்தந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள் தன்னிச்சையாக நடை நடத்தினால் மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலம் டூ not five ஏன் தங்களை பதவி நீக்கம் செய்யக்கூடாது? எனக்கு கிடைச்சதுனால தான் நான் இன்னைக்கு இந்த மேடையில இருக்கேன்னு சொன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் மக்களுடைய கோரிக்கையினை ஏற்று கிராம சபா தீர்மானத்தின் அடிப்படையில், ஊராட்சி மன்ற தீர்மானங்களின் அடிப்படையில் ஊராட்சி மன்ற தலைவர்களுடைய கட்டாய கடமையாகிய குடிநீர் மக்களுக்கு விநியோகிக்கப்பட வேண்டும் என்ற காரணத்தின் அடிப்படையில் விநியோகித்ததன் பேரில் அன்றைக்கு இருந்த ரமேஷ் சந்த் மீனா மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் எனக்கு டூ not five மீது ஒரு வழக்கினை தொடர்ந்தார்கள். விளக்கங்கள் பல கொடுக்கப்பட்டது. ஆனால் நம்முடைய ஊராட்சி தொண்ணூற்றி நாலு ஊராட்சி சட்டத்தில் கூறப்பட்டிருப்பது என்னவென்று சொன்னால், இருநூற்றி ஐந்து சட்டத்தின் அடிப்படையில் பதவி நீக்கம் பண்ணுவதற்கான கோரிக்கையினை மாவட்ட ஆட்சித்தலைவர் வைத்தால் அதனுடைய விளக்கத்தினை ஊராட்சி மன்ற தலைவர்கள் வழங்க வேண்டும். அவருடைய பதிலினை ஏற்பதும் ஏற்பா ஏற்காமல் இருப்பதும் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கையில் உள்ளது. அதன் அடிப்படையில் என்னுடைய கோரிக்கை, என்னுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டு நம்முடைய தஹசில்தார் அவர்களை வைத்து கூட்டத்தினை நடத்தினார்கள். நம்முடைய சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது, எந்த காரணத்தை முன்னிட்டும் ஒரு வட்டாட்சியர் அவர்களால் அறிவிக்கப்பட்ட நோட்டீஸ் கொடுக்கப்பட்டு ஏழு நாட்கள் கிளியர் டேஸ் செவன் டேஸ் கொடுக்கப்பட்டு அதன் பிறகு கூட்ட தேதியும் நாளும் குறிப்பிடப்பட வேண்டும். எந்த காரணத்தை முன்னிட்டும் ஒத்தி வைக்க கூடாது என்ற தீர்ப்பு அது சட்டத்தில் உள்ளது. அந்த சட்டத்தை மதிக்காமல் என்னுடைய ஊராட்சியில் மூன்று முறை கூட்டத்தை நடத்தினார்கள். அப்பொழுதுதான் பத்திரிகை நண்பர்கள் அந்த சட்டத்தினை கோட்பாடு காட்டி ஒரு அறிக்கையினை வெளி தெரியப்படுத்தினார்கள். அதன் பிறகு இன்று என்னோடு கூட இல்லை அவர், நம்மை விட்டு பிரிந்து சென்ற அன்றைய தினம் ஏடிஆர்டியாக இருந்து ஓய்வு பெற்ற வள்ளிநாயகம் பிள்ளை அன்னார் அவர்கள் நீதிமன்றத்தில் இதனை வழக்கினை தொடர வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றத்திற்கு அந்த வழக்கை எடுத்து சென்றேன். அதன் அடிப்படையில் இவரை பதவி நீக்கம் செய்ய இயலாது, இவருக்கு பதவி வழங்க வேண்டும், எந்த தண்டனையும் விதிக்க இயலாது என்ற ஒரு ஆணையினை நீதிமன்றம் பிறப்பித்ததன் அடிப்படையில் அன்றைக்கு இருந்த ரமேஷ் சந்து மீனா அவர்கள் தன்னுடைய அதிகார துஷ்பிரயோகத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைத்தார். அதன் பிறகு நம்முடைய ஆட்சித்தலைவராக மரியாதைக்குரிய ககன்தீப் சிங் பேடி அவர்கள் பொறுப்பேற்றார்கள். அன்றைய தினம் பல அரசியல் கட்சிகள் இவனை நிறுத்துவதற்கு இயலாது, முன்னாள் வழக்கு நிலுவையில் இருக்கிறது என்று சொல்லி பல முறை சொல்லி பார்த்தார்கள். ஆனால் பேடி அவர்கள் நீதிமன்ற தீர்ப்பு இருக்கின்ற காரணத்தால் அவர் இந்த பதவிக்கு போட்டியிடுவதற்கு தகுதி உள்ளவர் என்று நிறுத்தி வைத்தார். அதுபோன்று பல சட்டங்கள் ஊராட்சியினுடைய கிராம சபா கூட்டத்தில் எடுக்கப்படுகின்ற தீர்மானங்கள் தொண்ணூறு நாட்களுக்கு உள்ளால் நட அதனை செய்து முடித்தாக வேண்டும், செய்து கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபதிலிருந்து இருபத்தி ஐந்து வரை பதவி வகித்த பிறகு கிராம சபா தீர்மானங்களை மதிப்பதில்லை. எல்லா சட்டங்களும் அரசு அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்குமாக மாற்றி அமைக்கப்படுகின்ற சூழல் தான் உருவாகி இருக்கின்றது. அதற்காக வேண்டித்தான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் எட்டு போராட்டங்களை நடத்தினோம். தேர்தலை உடனடியாக நடத்தப்பட வேண்டும். ஏன் எதற்காக பயப்படுகிறார்கள் என்று கேட்பதற்கு நான் ஆசைப்படுகின்றேன். நம்முடைய முதலமைச்சர் மத்தியிலே ஆளக்கூடிய மோடிஜி அவர்களை வசைபாடுகின்றார்கள்.
பத்திரிகை நிருபர்களை சந்திக்கவில்லை, ஊடகங்களை சந்திக்கவில்லை, மக்களை சந்திக்கவில்லை என்று. நான் இன்று இந்த கூட்டத்தின் வாயிலாக நம்முடைய முதலமைச்சரை கேட்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஐந்தாண்டு காலமாக எங்களுடைய கூட்டமைப்பின் சார்பில், தமிழ்நாடு ஊராட்சி மன்ற தலைவர்களுடைய நல அமைப்பின் சார்பில் தங்களிடம் பல கோரிக்கைகள், பல வேண்டுகோள் வைத்ததற்கு பிறகும் இந்நாள் வரையிலும் எந்த தலைவரையாவதும் இந்த முதலமைச்சர் சந்தித்ததுண்டா? மாறாக எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய கிள்ளியூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ராஜேஷ்குமார் அவர்கள் மட்டும் அரசியலுக்கு அப்பாற்பட்டு, அவர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் அவர் மட்டும் எங்களோடு வந்து அந்த தருணத்தில் ஐபி அவர்களை, நம்முடைய ஊராட்சி அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்களையும், பெரியவர் உள்ளாட்சியினுடைய குடிநீர் வழங்கலுடைய அமைச்சர் நேரு அவர்களையும் சந்தித்தோம். ஆனால் நேரு அவர்கள் சொல்லி சொல்லியது என்ன என்பது உங்களுக்கு தான் தெரியப்படுத்த வேண்டும். ஒரு அமைச்சர் இப்படி தெனாவட்டாக பேசுவதற்கு அவருக்கு எங்கிருந்து இந்த தைரியம் வந்தது என்பதை நான் கேட்க ஆசைப்படுகின்றேன். ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஏன் இதற்கு போராடுகிறார்கள் என்று சொன்னால் பதவி சுகத்திற்காக ஆசைப்பட்டு அவர்கள் செல்லுகிறார்கள் என்று என்னிடம் பேசுகிறார். ஒரு மாநிலத்தினுடைய அமைச்சர் அவருடைய பதவியை தக்க வைப்பதற்காக வேண்டித்தான் அவர் இந்த வேலையை செய்கிறார் என்று அன்றைய தினமும் அவரிடம் நேரடியாக கூறிவிட்டு வந்தோம். கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தமட்டில் போராட்ட களம் கண்டவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்து மக்கள். போராட்டத்தினுடைய ஒடுக்குமுறையை கண்டு பயந்து ஓடக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டத்து மக்கள் எந்த காரணத்தாலும் எந்த காலத்திலும் பயரமாட்டார்கள் என்று நேருவிடம் நேரடியாக குறிப்பிட்டோம். அப்பொழுதுதான் அவர்கள் எங்களிடம் கூறினார், கன்னியாகுமரி மாவட்டத்து மக்கள்கிட்ட பேச முடியாது. ஏன்னு கேட்டா அது அப்படி, உங்கள்கிட்ட நீங்க தலையை பிடிச்சா வாழை பிடிப்பீங்க, வாழை பிடிச்சா இடைய பிடிப்பீங்க. இதுதான் கன்னியாகுமரி மாவட்டத்து. நான் உங்களுக்கு வேண்டித்தான் பேசுறேன். நான் சேர்ந்திருக்கக்கூடிய துறையை முன்னெடுக்க செய்வேன், அதுல எந்த எதிர்ப்பு வந்தாலும் நடத்துவேன்னு சொன்னாரு. நாங்களும் பதிலுக்கு சொல்லிட்டு வந்தோம். எந்த காரணத்தை முன்னிட்டும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எந்த ஊராட்சியினையும் இணைப்பதற்கு இயலாது. அதன் வாயிலாக தற்பொழுது இப்பொழுது எங்களுக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய ஒரு ஆட்சித்தலைவர் ஒரு வரப்பிரசாதமாக எங்களுக்கு கிடைத்துள்ளார்கள், அழகு மீனா ஐஏஎஸ் அவர்கள்.
அவர்களிடம் இந்த கோரிக்கையை விலாவாரியாக எடுத்து வைத்தோம். அவர் வந்த உடனேயே எந்த ஊராட்சியையும் இணைப்பதற்கோ வகைமாற்றம் செய்வதற்கோ இயலாது என்று எழுதினார்கள். அதன் அடிப்படையில் இன்று வரையிலும் எங்களுடைய மாவட்டத்தில் எந்த ஊராட்சியும் இணைக்கப்படவில்லை. நாம் எடுத்த போராட்டம் வெற்றியடையும். வென் ஒன்றுபட்ட போராட்டம் வெற்றி காட்டும் நிச்சயம். ஆகையினால் எந்த தருணத்திலும் நம்முடைய நம்முடைய கடமைகளை நாம் செய்வோமே என்று சொன்னால் நம்முடைய நம்மளை தேடி இந்த அரசு நம்மை தேடி வர வேண்டிய காலம் வெகு தூரம் இல்லை. நம்மை தேடி நாடி வருகின்ற பொழுது இவர்களுக்கு ஒரு உற்ற பாடமாக நாம் ஒரு பாடத்தினை கற்பித்துக் கொடுக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.